Hey hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Movie World Media Tamil. நம்ம கூட ஜாஃபர் ப்ரோ இருக்காரு. டே டுவெண்ட்டி எயிட்டோட Bigg Boss review, Saturday Sunday episode.
எனக்கு ஏன் தான் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரியல. ஆரம்பிக்கும் போது வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது.
இன்னைக்கும் கேட்கலையா இப்ப நான் பேசுறது?
ஒன்னும் பிரச்சனை இல்ல. ரெண்டே செகண்ட்ல வந்துடுறேன்.
சரி, நீங்க போயிட்டு வாங்க, நான் வந்துட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்க வந்துட்டு வீக்கெண்ட் எபிசோட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்போம். இது வரைக்கும் விஜய் சேதுபதி இவ்வளோ கோவப்பட்டு நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். சாட்டர்டேவும் பார்த்தோம், சண்டே வந்துட்டு ஒயில் கார்டெலாம் போயிட்டு பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அஹ் பிரஜின் சாண்ட்ரா பண்ண சம்பவம், அஹ் திவ்யா கணேசன் போயிட்டு கிளாஸ் எடுத்தது, சாட்டர்டே வந்துட்டு விஜய் சேதுபதி ஒவ்வொருத்தரையா எழுப்பி விட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ரோஸ்டிங்லேயே அதிக லெவலு. விஜய் சேதுபதி இவ்வளவு பொறுமை இல்லாம கத்துறீங்க கத்துறீங்க, அவரே கத்துவாரு, கத்துறீங்க கத்துறீங்கன்னு சொல்லி இவ்வளவு பேசி இந்த அளவுக்கு கண்டென்ட்ஸ் நிறைய இருக்கு. நீங்க வந்துட்டு பிக் பாஸை வந்துட்டு மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதை பாருங்க. வந்துட்டாரு. வணக்கம். கேக்குதுல?
வணக்கம், வணக்கம், வணக்கம். எஸ், கேக்குது.
கேக்குதுல?
இது வந்து ரெண்டாவது நாள் இந்த மாதிரி ஆ, நம்ம எடிட்டர் போனதுக்கு அப்புறம் டப்புன்னு வந்து எனக்கு ஆடியோ கேட்காம போறது என்னன்னு தெரியல. நாளைக்கு நம்ம பார்த்து சார்ட் அவுட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகே, வணக்கம். டே இருபத்தி எட்டு.
வணக்கம்.
நேத்து பண்ணல, இன்னைக்கும் நேத்துக்கான மேட்டருக்கும் சேர்த்து இன்னைக்கு பேசிடலாம். அதான் கத்துறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. எஸ், நேத்து தான் எல் எல்லாருமே பாராட்டினாங்க.
ஆமா.
விஜய் சேதுபதி இன்னைக்கு தான்ப்பா நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் விஜய் சேதுபதிக்கு பயங்கரமான ஒரு பாராட்டு.
ஆமா, கிட்டத்தட்ட விஜய் சேதுபதி எதுவுமே பண்ண மாட்டாரு அப்படின்ற ஸ்டேஜ்ல இருந்து ஓகே அவர் வேலையை அவர் கரெக்டா பாக்குறாரு அப்படின்ற மாதிரி பேர் நல்லா மாறி இருக்கு.
இந்த மாதிரி தான். ஆமா, இதுதான் எதிர்பார்க்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. கமல் கமல் சார் கூட கம்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப இது கூட கமல் சார் கிட்ட கம்பேர் பண்ணலன்னா, கமல் சார் இந்த மாதிரி பண்ணதில்லை.
ஆமா.
ஆனா அவர் செம்ம டீசெண்டா சூப்பரா திட்டினா கூட ஒரு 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 வாட்டி தலைகணிலாம் தூக்கி எறங்கி எரிஞ்சுக்கலாமே, இப்படி கையில நீட்டுட்டு எங்க எரிங்க பார்ப்போம் அப்படின்னுவாரு.
அவரு அவர்
அவரு கூட அந்த
ஒரு ஒரு எபிசோட் செம்ம டென்ஷன் ஆவாரு. கோட்டை கழட்டி அந்த மாதிரி அப்படி போட்டு வந்துட்டு என்ன அதெல்லாம் நீங்க எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி ஒண்ணு பண்ணுவாரு.
ஆ தூக்கி போடுவாரு. ஆமா.
அவர் வந்துட்டு திட்டுறாரு அப்படின்றதே வந்துட்டு அவங்க அடுத்த எபிசோட்ல யோசிச்சாதான் தெரியும்.
ஆமா.
அந்த மாதிரி டீசென்டா திட்டுவாரு. ஆனா வெளியில இருக்கவங்களுக்கு நல்லா புரியும், சுருக்குன்னு கேக்குற மாதிரியே இருக்கும்.
ஆமா, ஆமா. கரெக்ட். இது
இ- இவரு விஜய் சேதுபதி திட்டினா டைரக்டா திட்டுறாரு, பாராட்டினா டைரக்டா பாராட்டுறாரு.
ஆமா. ஸோ நேத்து வந்துட்டு நேத்து ப்ரொமோலயே வந்து பயங்கரமா இருந்துச்சு. அந்த இடியா போய் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மைக் எடுத்துட்டு வந்துட்டு அ போட்டது. நல்ல வேள அது எடுத்துட்டு வந்துட்டு நேத்து பயங்கரமா கத்தி கத்தி எனக்கு எனக்கு ஒரு வகையில என்ன சந்தோஷம்னா, நம்ம பார்வதியும், திவாகரும் நல்லா திட்டு வாங்குனாங்க. அதர் சைடு எல்லா கண்டஸ்டன்டும் திட்டு வாங்குனாங்க. விக்கல்ஸ்ல இருந்து நம்ம அந்த அ கனி, சபரி, எஃப்ஜே எல்லாருமே திட்டு வாங்குனாங்க.
ம். விக்கல்ஸ்ல இருந்து எஃப்ஜேல இருந்து எல்லாருமே திட்டு வாங்குனாங்க.
அதே மாரி நேத்து வந்துட்டு எ எ எதிர்ப்பு ஐ மீன் இந்த கலை தான் எலிமினேட் ஆகப் போறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா அது நேத்தே சொல்லுவா சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கல.
ஆமா, சுத்தமா எதிர்பார்க்கல. நான் ஒரு சில சமயம் வந்துட்டு க- கமல் வந்துட்டு விளையாடுவாரு. சாட்டர்டேவே கார்டு எடுத்து வச்சுக்கிட்டு காட்டவா காட்டவா அப்படிம்பாரு.
ஆமா. ஆமா, ஆமா.
அந்த மாதிரி எதுவும் பண்ண போறாருன்னு பார்த்தா நேத்தே காமிச்சு வெளியே அனுப்பிட்டாரு. இது வரைக்கும் சாட்டர்டே யாரையும் எலிமினேட் பண்ணது இல்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமா. இல்ல இந்த டபுள் எவிக்ஷன் இருக்கும் போதெல்லாம் இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் அப்படின்ற மாரிலாம் பண்ணுவாங்க.
ஆ, அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்திருக்கு.
ஆனா யா அவரே சொன்னாரு. இந்த வாரம் டபுள் எலக்ஷன் எவிக்ஷன் இருக்க வேண்டியது. ஆனா ஒரு எவிக்ஷனோடயே முடியுது அப்படின்ற மாரி சொல்லியிருக்காப்ல. அதே மாரி அடுத்த அ
அப்ப யாரோ ஒருத்தங்க ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்காங்க.
ஆமா. அதே மாரி இந்த இது வந்து அவுட் ஆஃப் டாபிக் தான். இந்த சாட்டர்டே ப க கன்டென்ட் தவிர்த்து.
ம். ம்.
இந்த ஆதிரை கிட்ட வந்து நெறைய பேர் அதான் நம்ம இன்டர்வியூலாம் எடுத்திருந்தாங்க. பிக் பாஸ்ல இருந்து வெளிய வந்ததுக்கு அப்புறம். அவங்க வந்துட்டு ஃபுல் எபிசோட் பார்த்திருக்காங்க போல. லைக் அவங்க எலிமினேட் ஆயிட்டு அவங்க கடைசி நாள் இருந்த வரைக்கும் ஃபுல்லா பார்த்திருக்காங்களாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எஃப்ஜே தான் எனக்கு துரோகம் பண்ட்டான்.
ம். ஆமா.
நான் பி பிக் பாஸ் பார்க்கும்போது என்ன லவ் பண்ற மாரி லவ் பண்ணி பின்னாடி வந்து துரோகம் பண்ட்டான் அப்படின்ற மாரி வெளிய வந்து ஒரு அவங்க வந்து ஒரு சீன் கிரியேட் பண்ணி குடுத்துருந்தாங்க.
அது வெளிய வந்து கான்ட்ரோவர்சியலா நிறைய ஸ்டேட்மெண்ட் குடுத்துட்டு இருக்காங்க. எஃப்ஜே என்ன யூஸ் பண்ணிட்டான், கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு. நீங்க ஒண்ணு நோட்டீஸ் பண்ணீங்களா தெரியல, விஜய் டிவியோட அபிஷியல் ஹேண்டில் இருந்து இன்ஸ்டாகிராம்ல லைவ் வந்தாங்க. எப்பொழுதுமே வந்துட்டு லைவ் வந்து கண்டஸ்டன்ட் கூட வந்துட்டு இன்டர்வியூ மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த லைவ் போய்கிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா. ஆமா.
ஆதிரை வந்துட்டு விஜய் டிவியோட லைவ்ல வந்துட்டு சொல்றாங்க, ரெட் கார்டு வாங்க வேண்டிய ஆள்லாம் உள்ள இருக்காங்க அப்படின்னோடனே லைவ் அப்படியே கட் ஆயிருச்சு.
ஓ!
எந்த கர்சரும் இல்ல, அப்படியே லைவ் கட்டு.
ஓ! சூப்பரு. ஆ. இந்த மேட்டர் தெரியாது.
இந்த மாதிரி ஆதிரை வேற வெளியே வந்து ஆக்சுவலா ஒரு ரூல் இருக்குல்லண்ணே, இந்த வாட்டி கண்டஸ்டண்டா இருக்கவங்க வெளியே வந்து இன்டர்வியூஸ் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் இருக்குல்ல அவங்களோட அக்ரிமெண்ட்ல.
ஆமா. இல்ல அ இன்டர்வியூ தரலன்னா, விஜய் ஹாட்ஸ்டார் இப்போ போன சீசன்ல இருந்து எப்படி பண்றாங்கன்னா, இது கண்டஸ்டன்ட்ஸ் எலிமினேட் ஆயிட்டு எலிமினேட் ஆயிட்டு வெளிய வந்த உடனே அந்த கேரவான் ஐ மீன் வெளிய அன்னைக்கு நைட்டே வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்துருவாங்க.
ஆனா ஆதிரை பாட்டு குடுத்துட்டு இருக்காங்க. ம்.
அது ஜியோ ஹாட்ஸ்டாருக்கு அப்படின்ற மாரி தனியா ஒரு இன்டர்வியூ எடுத்துருவாங்க.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் விஜய் டிவிக்காக அவங்க விஜய் டிவி ஆபீஸ்ல ஒரு டியூஸ்டே ஆர் வெட்னஸ்டே வந்துட்டு ஒரு இன்டர்வியூ குடுப்பாங்க.
ஆபீஸ்ல வச்சு லைவ் போவாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து அது விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டே எடுப்பாங்க. அதாவது இப்ப இப்ப போன சீசன்ல இருந்த கண்டஸ்டன்ட்ஸ் தான் இந்த வாட்டி ஒரு ஒரு இந்த வாட்டி ஜாக்லின் எடுத்தாங்க. இவங்கள இன்டர்வியூ.
ம். ஆமா, ஆமா.
ஆ போன வாரம் யாரோ எலிமினேட் ஆனாங்கல்ல, அவங்கள வந்துட்டு அ ராஜு எடுத்தாப்ல. Bigg Boss Raju, title winner Raju.
ம்.
இந்த மாரி எலிமினேட் ஆன போனவங்களும் போன சீசன்ல இருந்த ஒரு கண்டஸ்டன்ட்டா எடுக்குறாங்க. ஸோ அப்ப வெட்னஸ்டே இன்டர்வியூ குடுக்கும்போது வெறும் குறிப்பிட்ட ஒரு நான்கு, அஞ்சு சேனலுக்கு தான் தருவாங்க. இந்த பிஹைண்ட்வுட்ஸ், கலாட்டா, இந்தியா கிளிட்ஸ், விகடன்னு. இவங்கள தவிர்த்து வெளிய தரக்கூடாது.
ம். அந்த மாரி பெரிய லெவல் சேனல்ஸ்க்கு வந்துட்டு நாலு பேருக்கு தருவாங்க. அதுதான் எனக்கு டவுட் ஆச்சு.
ஆமா. ஆனா என்ன ஒரு மேட்டர்ன்னா, இந்த பிரவீன் காந்தி எல்லாம் குடுத்துட்டு இருக்காங்க வெளிய அந்த ஃபேட்மேன் சேனல்லாம் குடுக்குறாங்க.
ஏன்னா ம்.
பட் அ அக்ரி குடுக்கலாம். என்னன்னா, உள்ள இருக்கிற மேட்டர் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. இப்போ கரண்ட்டா போயிட்டு இருக்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. அந்த மாரி அக்ரீமெண்ட் போட்டு தான் பண்ணோம். ஆனா இங்க வெளிய வந்துட்டு அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அது என்ன கணக்குன்னு தெரியல.
ஆமா. அவங்க வெளிய வந்து உள்ளுக்குள்ள என்னென்ன நடக்குது? இவங்க வந்துட்டு அவரு தப்பா யூஸ் பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாருன்னு சொல்லி அக்யூசியேஷன் வரைக்கும் போறாங்க.
ஆமா.
அவங்க வந்துட்டு ஒரு கண்டெஸ்டன்ட். அவங்களே வந்துட்டு ரெட் கார்டு வாங்க வேண்டிய ஆள் உள்ள இருக்காங்க அப்படின்னா, விஜய் டிவியே வந்துட்டு லைவ பாதியில கட் பண்ற அளவுக்கு பண்றாய்ங்க.
யாரு அது ரெட் கார்ட் வாங்க வேண்டியதுன்னு தெரியல. அது எஃப்ஜேவ சொல்லுதா? ஏன்னா ரெட் கார்டு வந்துட்டு எஃப்ஜே இல்லன்னா கமருதீன் தான்.
இல்ல. கம்ருதீன சொல்லுதுன்னு நெனைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
யாரு?
கம்ருதீன தான் சொல்ல வந்தாங்கன்னு நெனைக்கிறேன். அவன் ஏன்னா வந்துட்டு இங்க வேற மாரி பேசுறது, வெளிய அங்கிட்டு போய் வேற மாரி பேசுறது, வெ உள்ளுக்குள்ள ரெட் கார்டு வாங்க வேண்டிய ஆளே இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
கமருதீன். ஆமா. ம். ஆனா கம் கமருதீன் அதான் இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இவங்க வந்துட்டு உள்ள இருக்கிற வரைக்கும் கேம் ஆடுனாங்க.
சோ மேபி கம்ருதீன் தான் சொல்ல
வெளிய வந்துட்டு கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஏன் தான் புரியல. ஏன்னா கேள்வி கேட்கிற ஆங்கர்ஸ் எல்லாமே நச்சு நச்சுன்னு கேள்வி கேட்கறாங்க. அவங்களே வந்து மிரட்டுது இந்த அம்மா. பிக் பாஸ் உள்ள வீட்டு உள்ள இருக்கன்னு நெனப்புல மிரட்டுறாங்க.
ம்.
உங்களுக்கு தெரியுமா? நாங்க என்ன பண்ணோம்னு தெரியுமா? நீங்க ஒன் ஹவர் பார்த்துட்டுலாம் பேசாதீங்க. ஏங்க நாங்க லைவ் கூட பார்க்குறோங்க அப்படின்னு சொல்லும்போது, லைவ் வந்து டிஃபர்டு லைவ் தான் அது. அது பார்த்து நீங்க எப்படி பேசலாம்? பின்னாடி என்ன நடந்தது தெரியுமா?
அது பாத்து பேசலாம். உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள கண்டெஸ்டன்ட் மோட்லயே இன்னும் இருக்காங்க ஆதிரை. ஏ ஏன் பிரவீன் காந்தியுமே அப்படிதான் இருந்தாரு. ஆனா அவரு அவர் எக்ஸ்பீரியன்ஸுக்கு அ நான் திரும்ப போனா நல்லா பண்ணுவேன் அப்படின்ற மாரி பேசினாரு.
ம். ம்.
ஆனா ஆதிரை வந்துட்டு உள்ளுக்குள்ள கண்டெஸ்டன்ட்டா இருக்க ஃபீல்லயே வெளிய வந்து குடுத்துட்டு இருக்காங்க. இதுல ஆதிரை வந்துட்டு ரிப்பீட்டடா அ மக்கள் மேல தான் தப்பு அப்படின்னு சொல்லி மக்கள கொற சொல்லி
அதேதான். இன்னமும் அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணிக்க அத அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
போனேன். சரி கேம் முடிஞ்சிருச்சு. ம்.
எவ்வளோ சீக்கிரம் நான் வெளிய வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ஒழுங்கா ஆடியிருந்தாங்கன்னா, யாரோ ஒருத்தர் கேள்வி கரெக்ட்டா கேட்டாங்க. என்னன்னா, போன வாரம் உங்கள வந்துட்டு ஓட்டு போட்டு சேவ் பண்ண மக்கள் சேவ் பண்ணப்போ உங்களுக்கு நல்லா இருந்தது. இந்த வாரம் உங்கள ஓட்டு போட்டு வெளிய அனுப்புனப்போ உங்களுக்கு என்ன கசக்குதா? அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணுக்கு பதில் இல்ல. இல்ல என்னோட டிசர்விங் இல்லாத க ஏங்க போன வாரம் உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு காப்பாத்துனாங்க.
ம்.
அதே மக்கள் இந்த வாரம் உங்கள காப்பாத்தலன்னு சொல்லும்போது, அது எப்படி நீங்க மக்கள் மேல குறை சொல்லலாம்?
மக்கள் மேல தப்பு அப்படின்றது. அதுதான் கரெக்ட்டு.
அப்படின்னு சொல்லும்போ அது வந்து
அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டு விஜய் சேதுபதி ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதாவது சாட்டர்டே எபிசோட்ல விஜய் சேதுபதி ஒண்ணு சொல்லியிருந்தாரு. இவங்கலாம் வந்துட்டு not deserving. அ இப்ப வாட்டர் மில்லன்லாம் வந்துட்டு உள்ளுக்குள்ள வர்றதுக்கு தகுதியற்றவரு. அவரு தராதரன்ற வார்த்தைய யூஸ் பண்றாரு. அவரு வந்துட்டு வார்த்தையா யூஸ் பண்றாரு. நீங்க வந்துட்டு அவருக்கு ஆப்போசிட்டா அவர் ஒரு ரீல்ஸ் ஒண்ணு பண்றாரு அப்படின்னா, அவர பண்ண விடாம, இந்த மாரி பண்றது மூலியமா நாங்கலாம் வேற, அவரு வேற அப்படின்ற மாரி நீங்க ஒரு தராதரம் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா.
அது என்னமோ எனக்கும் கரெக்ட்ன்ற மாரி தான் பட்டுச்சு.
கரெக்ட் தான். ஆமா.
ஏ ப ஏன்னா அவ அவங்க உள்ளுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே மைண்ட் செட் எப்படி இருக்கு அப்படின்னா, வாட்டர் மெலன்னா அடிக்கணும்.
அ. ஆமா. எல் எல்லாருக்குமே.
அப்படின்ற மைண்ட் கிளியரா இருக்காங்க.
அந்த எல்லாருக்குமே அந்த மைண்ட் செட் இருக்கு. அதாவது நேத்து வந்துட்டு ஓகே இதுதான் ஆதிரை பத்தி சொல்ல வந்தது. அந்த பொண்ணு வெளியே வந்துட்டோம், இன்னும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்க நினைப்புல அவங்களுக்கு அந்த இன்னும் அந்த ஃபீலிங்ஸ் போல, லவ் ஃபீலிங்கோ இல்லைன்னா வந்து பிக் பாஸ் ஐயோ சான்ஸை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்ற ஃபீலிங் போல. ஆ இது ஒண்ணு. ரெண்டாவது வந்துட்டு நேத்து வந்து விஜய் சேதுபதி அ ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாப்ல. அதுல வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து திவாகர, நீ யாருங்க த தரம் தாழ்ந்து பேசுறதுக்கு, நீ யாருயா மத்தவங்களோட தரதரம் பார்த்து பேசுறது அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் செம்ம ஜாலியா இருந்துச்சு.
ம். ம்.
அப்பாடா போடுங்கடா இந்த ஆள குத்துங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி பார்வதியும் போட்டு, பார்வதி உங்களுக்கு அவ்வளவுதான் சொல்றேன், திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும் போது அதுக்கப்புறம் டைரக்டா பார்வதி அட்ர அட்ரஸ் பண்ணும் போதெல்லாம் பயங்கர சந்தோஷமா இருந்தது.
ம்.
எப்பாடா நல்ல விஷயம்டா ரெண்டு பேரும் போட்டாங்க.
ம்.
ஆனா எதிர்பாராதது வந்துட்டு இந்த அ க- ரம்யா ரம்யாவை திட்டினது. ரம்யா அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கும் போது பிரேக்ல.
ஆமா.
ஆனா இந்த சீசன் தான் இது நல்லா இருக்கு. நான் சிறிய ப- இடைவெளிக்கு அப்புறம் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரேக்ல பேசுறதெல்லாம் வந்துட்டு உடனே கேட்டுறாரு விஜய் சேதுபதி.
உடனே கே- கேட்டு வந்து திரும்ப கொடுக்குறாரு.
ஆமா.
அது என்ன நீங்க ரெண்டு பேரும் யோசிக்காதீங்கன்னு சொல்றது, அப்புறம் எப்படி அவங்க விளையாடுவாங்க அப்படின்றது.
ஆ ஏங்க யோசிக்க தான் நான் சொல்லி விட்டுருக்கேன், நீங்க என்ன யோசிக்காதன்னு சொல்றது?
எஃப்ஜே வந்துட்டு அந்த கனியை ஆட் பண்ணது சம்பந்தமா வாட்டர் மெலன்ட்ட பேசும்போது எஃப்ஜே தலையாட்டினாரு. எஃப்ஜே நீங்க தலையாட்ட தேவையில்ல, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு.
ஆமா. அது இந்த வாட்டி வந்து ரொம்ப அது ஒரு போன சீசன் கமல் சார் இருக்கும் போதுல இருந்து இந்த பிரேக்ல நடந்த மேட்டர்லாம் சண்டை அப்படின்னு வந்தா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி குட்டி குட்டி எலமெண்ட்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
பட் இவங்க அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்றதெல்லாம் உடனே உடனே கேட்கறதெல்லாம் கரெக்டா இருக்கு.
ஆமா.
அதே மாதிரி கமருதீனை வந்துட்டு ஒரு ஒரு வகையில பாராட்டாரு. ஏன்னா அந்த மனுஷன் வந்துட்டு இந்த வாரம் கொஞ்சம் சைலண்டா தான் இருந்தாப்புல கமருதீன்.
சைலண்டா ஒதுங்கி இருந்தாரு.
ஸோ
ஆனா நேத்து வந்துட்டு திரும்ப வேலையை காமிச்சிட்டாரு. பாத்தீங்களா இல்லையா? போயிட்டு பார்வதி கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. நான் உன்னை பத்தி பேச மாட்டேன், நீ என்னை பத்தி பேசக்கூடாது.
ப்ராமிஸ் ப்ராமிஸ். ஆமா
ஆஹ் ப்ராமிஸ். டாப் ஆங்கிள் ஒரு ப்ராமிஸ் வந்துச்சு.
ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், லவ் கண்டென்ட் பண்ணக்கூடாது, கண்டென்ட் வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
மெயினா மெயினா நீ என்னை பத்தி திவாகர் கிட்ட சொல்லக்கூடாது, ஏன்னா அது உனக்கு தான் ஆபத்து அப்படின்ற மாதிரி.
ம். ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டிருக்கானுங்க.
ஸோ
இப்ப இனிமே எப்படி போக போகுது அப்படின்னு தெரியல.
ஏன்னா அது எ- எனக்கு அது நான் வந்து என் சைட்ல நான் எப்படி பாக்குறேன்னா, கமருத் விஜய் சேதுபதி வந்து திவாகரும் திட்டாப்ல, பார்வதியும் திட்டாப்ல, கமருதீனை பாராட்டினாரு. ஓகே கமருதீன் நீங்க வந்துட்டு அது ரொம்ப பாசிட்டிவா சொன்னாரு.
ம்.
அஹ் உங்களுடைய குறை என்னன்ட்டு அது உங்களுக்கு தெரியல.
ஆமா, எனக்கு உங்கள்ட்ட சொ- திட்டுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ஆ உ- உங்களுக்கு உங்க சைட்ல எது நெகட்டிவ் நீங்களே அதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க சூப்பரான பிளேயரு, நீங்க பார்த்து விளையாடுங்க, சூப்பரா பண்ணீங்க இந்த வாரம் அப்படின்ற மாதிரி உட்கார வச்சிட்டாங்க. அதனால பார்வதியோட மைண்ட்ல என்ன வந்திருக்கும், கமருதீன் திட்டுவாங்களே, மேபி கமருதீன் கிட்ட கொஞ்சம் ஈக்குவலா போனா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், திவாகரும் திட்டு வாங்கியாச்சு நானும் திட்டு வாங்கியாச்சு, கொஞ்சம் ஈக்குவலா போலாம் அப்படி. ஏன்னா பார்வதி வந்து செம்ம கேம் ஸ்ட்ராட்டஜி அந்த பொண்ணு. அவ கண்டிப்பா
ஆமா, அது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அதிகம் தான். ஆனா அதுக்கு தெரியாத சீக்ரெட்டே ஒன்ன அவாய்ட் பண்ணனாலதான் அவனுக்கு பாசிட்டிவ் நேமே.
அது அதுதான் மேட்டர். அதான் சொல்லலாம்னு இருந்தேன். நீ பார்வதி கூட சண்டை போட்டதுனா அதுக்கப்புறம் தான் இந்த பையன் ஒரு மாரி அமைதியா இருந்தான். அதாவது பாய்ஸ் கேங்லயே சேர்ந்தான். இந்த பிரவீனு, அ இவரு கானா வினோத் அப்படின்ற இருந்ததுனால, எந்த சண்டை சண்டை சச்சரவு வந்தா கூட அமைதியா இருந்தான்.
ம். ஆமா, கொஞ்சம் ஜாலியா டான்ஸ் ஆடுறது அது இதுன்னு போச்சு. ஆனா ஒண்ணு, ஆனா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பார்வதிக்கு வெளியே ஃபேன்ஸ் அதிகமாயிட்டு போறாங்க.
அதுக்கப்புறம்
நான் நம்ம நம்ம சேனலுக்கு வந்துட்டு ஒரு ஷார்ட்ஸ் குடுத்தேன்ல, இந்த மாதிரி கலை எலிமினேட்டடுன்ற இன்ஃபர்மேஷனை சொல்றதுக்கு பதிலா பார்வதி எலிமினேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு அது நமக்கெல்லாம் ஆசை அப்படின்னு வந்து கமெண்ட்ல என்ன கழுவி ஊத்துறாங்க.
ஆமா, ஆமா.
அது உன் ஆசைன்னு சொல்றான் பார்வதி ஃபயர்.
நீ யார்றா எங்க தளபதிய வெளிய போன்னு சொல்றது? இது நடந்தா நல்லா இருக்கும். ஆனா எப்ப நடக்கும்னு தெரியலையே அப்படின்ற மாரி தான் இருக்கு. ஐயோ!
நானுமே கமெண்ட்ஸ் அப்படிதான் எதிர்பார்த்தேன், நடந்தா நல்லா இருக்கும், எப்ப நடக்கும்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கும்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனா பார்வதிக்கு ஃபயர் விடுறாங்க, எனக்கே ஷாக்கா இருக்கு.
அப்பன்னா அவங்க வந்துட்டு அவங்களோட பர்சனல் கேரக்டர்ல அவங்க எந்த லெவலுக்கு இருப்பாங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு நம்மளே ஜட்ஜ் பண்ணிக்கணும். பார்வதி மாரி அவங்களும் வந்து ஒரு சண்டைக்காரியா இருப்பாங்க போல இருக்கு.
ஆமா, அதாவது பிக் பாஸ் பாக்குறவங்க எல்லாம் வர வர எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, ஒரு மீம் ஒண்ணு இருக்கும்ல, I don't want peace I want violence அப்படின்னு,
<laughs> ஆமா.
அந்த மாதிரி அவங்களே வந்துட்டு சண்டை தான் எதிர்பார்க்கறாங்க.
இல்ல நம்ம நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா, டெய்லி நம்ம ஆபீஸ்லயோ, வெளியிலயோ ஆயிரம் ப- வேலைகள பல பிரச்சனைகள பார்த்துட்டு ஆபி வீட்டுக்கு வந்து அந்த ஒன் ஹவர் கொஞ்சம் நிம்மதியா பார்க்கலான்னு பார்த்தா, அங்கேயும் நைய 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 நையன்னு சண்டை போடும்போது தான் நம்மளுக்கே காண்டாவுது. ஐய்யய்ய! என்னாச்சு இது வாய மூடுமா மூடாதா? எங்க அதாவது சண்டை அ அதாவது இந்த ஒரு இதுதான் பார்த்தேன். ப விக்கல்ஸ் விக்ரம்க்கு வந்துட்டு இப்போ நான் வந்து அந்த டாஸ்க் நடந்து ரொம்ப நாள் ஆச்சு. பட் ஆனா நேத்து வந்து அது கொஞ்சம் வைரலா வந்துட்டு இருந்தது. நான் நேத்து தான் நோட்டிஃபை பண்ணேன் அந்த விஷயத்த.
அந்த தடுத்தாரே அதுவா? ம்.
ஆ அதாவது இந்த ஆ அந்த ஒரு குத்துவாங்களே, கத்தி எடுத்து குத்துவாங்களே கேமு.
ம், ம், ம்.
ஆ அது வந்துட்டு ஏதோ விக்கல்ஸ் விக்ரம் வந்து சொல்ட்டாப்ல. அவர் குத்திட்டாப்ல. அது வந்து பார்வதி வந்துட்டு "முதுல குத்துறா விக்ரம், முதுல குத்துறா விக்ரம், முதுல குத்துறா விக்ரம்ன்ட்டு" பாட்டு பாடினே இருக்கு. அந்த பாட்டு வந்துட்டு ஒரு பத்து நிமிஷமா பாடுது. அது இரிட்டேட் ஆகுது.
ஏய், சுத்தி சுத்தி பாடும். அன்னைக்கே நான் சொன்னேனே, அவுட் ஆயிட்டா சுத்தி சுத்தி கத்துவாங்களே அந்த கேரக்டர் அது.
ஒரு பத்து நிமிஷம் நான் உண்மையிலே சொல்றேன். நான் பேச்சுக்கு பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்லல. உண்மையிலேயே பத்து நிமிஷம் வந்துட்டு அதாவது அவங்கவங்க இந்த நெறைய வொர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போர்டு கிட்ட மூணு பேர் அந்த போர்டு நிக்கிறாங்க. சுத்தி சுத்தி குத்துறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் விக்கல் சிக்ரம் என்ன முதுல குத்திட்டான். விக்கல் சிக்ரம் என்ன விக்ரம் முதுல குத்துற ஆளு, விக்ரம் முதுல குத்துற ஆளுன்ட்டு சுத்தி சுத்தி கத்திட்டே இருக்கு இந்த பொண்ணு. அப்ப அப்பதான் இப்ப எவ்ளோ ஒரு இந்த வக்கரமான ஒரு புத்தி இந்த பொண்ணுக்கு இருந்தா இந்த மாரி இருக்கும் அப்படின்றது. அதனால எனக்கு சீக்கிரமா அந்த ப அவங்கள எலிமினேட் ஆயிட்டு, நீ எல்லாம் ஒரு பெரிய ஆளே இல்லம்மா, கிளம்புமா வெளிய அப்படின்ற மாரி சொன்னா ரொம்ப த-
எனக்கு தெரிஞ்சு பார்வதி வெளியே இந்த மாதிரி எலிமினேட் ஆதிரை மாதிரி பார்வதி எலிமினேட் ஆனா வெளிய வந்து அவங்களே அவங்களோட சேனல்ல வந்துட்டு வீடியோ போடுவாங்க. உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சு தெரியுமா? நான் எக்ஸ்போஸ் பண்றேன் அப்படின்னு. அவங்களுக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு அந்த தோல்விய ஏத்துக்கிற மனப்பான்மை இல்ல அப்படின்னு நெனைக்கிறேன் நான்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இல்ல அந்த பொண்ணுக்கு. இது தாண்டி நேத்து வந்துட்டு அதாவது இத விட பயங்கரமா கலாய்க்க முடியாது அப்படின்ற மாரி இந்த துஷாரையும், அரோராவையும் நேத்து செஞ்சுட்டாப்ல.
<laughs> சட்டிலா அடிச்சாரு.
ஒண்ணும் இல்லைங்க ஒண்ணும் இல்லைங்க. இங்க இருக்கிற வேண்டியவங்க நீங்க உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படின்ட்டாங்க.
ஆமா.
துஷாருக்கு வந்து மூஞ்சி பார்க்கணுமே, மூஞ்சில ஈ ஆடல அப்படின்ற மாரி செம்ம காண்டு துஷாரும், அரோராவும். ஒண்ணுமே இல்ல பேசுறதுக்கு. அதாவது எந்த ஒரு பிக் பாஸ்லயும் இந்த மாரி ஒரு கண்டஸ்டன்ட் வந்து ஏன்னா துஷார் வந்து நல்லா வந்துட்டு இருந்தான்.
ஆமா. அது
பார்வதி கிட்டயே சண்டை போட்டான்.
ஆமா. ஸ்கேல் நல்லா வந்துட்டு இருந்தான்.
நல்ல பிரச்சனை ஃபேஸ் பண்ணான்.
ஃபர்ஸ்ட் வீக்கே வந்துட்டு தலையாலாம் ஜெயிச்சான்.
கேப்டன் ஆமா.
டாஸ்க்கும் சூப்பரா பண்ணான். ஆனா வந்துட்டு இப்ப ப தேவையில்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கான். ஆக்சுவலா என்னன்னா எழுப்பி விட்டாங்க.
ஒரு ஒரு மேட்டர் ஒண்ணு.
எழுப்பி விட்டு எதுவுமே பேசல. இங்க இருக்கவங்க மாரி நீங்களும் உள்ள இருக்கீங்க. ஏசிலாம் ஓகேவா?
அவ்வளோதான்.
உட்கார்ந்துக்கங்க அப்டின்னா.
ஆ. அப்பா எவ்ளோ அசிங்கம் இல்ல அப்பா!
ப ஒரு ஒரு கண்டஸ்டன்ட்டா வந்துட்டு கேட்டுருக்கணும்ல.
ஐய்யய்யோ!
ஏன் சார் என்னாச்சு? அப்படின்னு சொல்லி ஏதாவது கேட்கணும்ல. உட்கார்ந்துக்கிட்டாய்ங்க.
சி அ அவ அவமானத்திலும் அவமானம், பெருத்த அவமானம் அப்படின்ற மாரி ஒண்ணு. நேத்து அதே இதே மேட்டர் ஒண்ணு நோட் பண்ணேன். எனக்கு வந்து என்னன்னா, அகைன் இதே டயலாக் தான் ஞாபகம் வருது. அவன் சும்மா இருந்தா கூட இந்த சிரிக்கி கிறுக்கி சும்மா இருக்காது போலயே அப்படின்ற மாரி. என்னன்னா, அ நேத்து வந்துட்டு இந்த யாரோ கலை எலிமினேட் ஆனதுக்கு அப்புறமாவா, முன்னாடியான்னு தெரியல. கமருதீன் பத்தி அ பேசினாங்க. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் இந்த இந்த கார்னர்ல ரைட் கார்னர்ல ஜோடியா உட்கார்ந்திருந்தாங்க துஷாரும், அரோராவும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த க என்னது எ எலிமினேஷன் இருக்கிறவங்கலாம் சென்டர்ல வந்து உட்கார சொன்னாங்க. சென்டர்ல வந்து உட்கார்ந்துட்டாங்க. கலை வந்து எ எலிமினேட் ஆயி எந்திரிச்சு போயிட்டான். அடுத்த செகண்டே உடனே அரோரா என்ன என்ன பண்ணுது, கமருதீன் கைய புடிச்சு, "கமருதீன் are you okay? நல்லா இருக்கியா? என்னாச்சு? ஏன் டல்லா இருக்க?" அப்படின்னு கைய புடிச்சுட்டு பேசின்னு இருக்கு. நானும் பார்க்கிறேன். ஏய் எவ்வளவு நேரம் நீ அங்க துஷார் கிட்ட பேசிட்டு இருந்த. இங்க வந்து மறுபடியும் கமருதீன் கிட்ட பேசுற. கமருதீன் உன்ன நம்பக்கூடாதுன்னு பேசுற. மறுபடியும் கமருதீன் கைய புடிச்சுட்டு, கமருதீன் என்னடா டல்லா இருக்க? ஓகேடா அப்படின்னு கேட்கிற. இந்த ட டல்லா இருக்கு ஓகேன்னு கேட்கிறது வந்துட்டு நார்மல் தான். ஆனா அந்த பொண்ணு கேட்ட விதம், கேட்ட இடம் அது ஒரு அப்படியே அந்த லவ் கன்டென்ட் மாரி தான் இருந்தது. போக போக
ஆக்சுவலா நம்ம இப்ப பே நம் நான் இப்ப சொல்ல நெனைக்கிறத சொன்னா வந்துட்டு ஃபெமினிஸ்ட்லாம் டென்ஷன் ஆயிருவாங்க. <laughs> அரோரா வந்துட்டு லவ் கன்டென்ட் குடுக்கணும்னு நெனைக்கிறாங்க. அது யாரு கூட குடுக்கணும் அப்படின்னு தான் இன்னும் கன்ஃப்யூஷன்ல இருக்காங்க அவங்க.
தெர்ல. ஆமா கரெக்ட். துஷார் வந்துட்டு அவனோட கேமே விட்டுட்டு அரோரா பின்னாடியே சுத்தின்னு இருக்கான். இவரு கமருதீன் வந்துட்டு அ ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து ஒரு ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துனான் தான். ஏதேதோ ட்ரை பண்ணான். அவன் கன்டென்ட்டுக்காக ட்ரை பண்ணானா, இல்ல உண்மையிலேயே அவர் வந்து அந்த ஷார்ட் ஃபார்ம்ல கூப்பிடுற மாரி அவர் பண்றாரா என்னன்னு தெரியல. கம்மு கம்மு அப்படின்ட்டு. ஆனா இந்த வாரம் கமருதீன் சூப்பரா விளையாடுனாப்ல. இதே மாரி எக்ஸ் கொண்டு போனான்னா கமருதீன் வந்துட்டு தப்பிச்சு ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு அ இருக்க வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ
ஆனா கூட இன்னொன்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் கஷ்டம். இப்ப சண்டே எபிசோட பத்தி பேசுவோம். Sunday wild card.
Wild கார்ட்ல நம்மளுக்கு தெரிஞ்ச ரொம்ப க்ளோஸான ஒரு க கப்புள்ஸ் உள்ள போயிருக்காங்க. பிரஜனும் இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நான் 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 வந்து நினைச்சேன், இவங்க போறதுக்கு வாய்ப்பே இல்லையே.
அதுதான் பிரச்சனையே.
ஏன்னா முன்னாடி நாங்க அவ்வளோ பேசியிருக்கோம். அதுவும் ஜோடியா போறதுக்கு வாய்ப்பே இல்லையேன்ட்டு நினைச்சேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்தது, ப்ரொமோலாம் வந்தது. இன்னைக்கு பார்க்கும்போது தான் அப்பா ஒரு வழியா உள்ள போயிட்டாங்க. உள்ள போயிட்டு சில சம்பவங்கள்லாம் பண்ணது பார்த்தேன். ஆனா எந்த அ கொஞ்சம் பயமா தான் இருக்கு. எப்படி பண்ண போறாங்க அப்படின்ட்டு தெரியல.
அதுதான் பயம். இப்ப எனக்கு எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, உள்ளுக்குள்ள சாண்ட்ரா பிரஜினோட கதை எப்படி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, நல்லா ஃபயரா ஆரம்பிச்சிருக்கு. அஹ் சாண்ட்ரா பேச ஆரம்பிக்கும் போதே வந்துட்டு பிரஜின் சொன்னாரு, இரு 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 அப்படின்னு. ஐயோ வாய விட்டுறாத அப்படின்னா, ஆனா விட்டாங்க சாண்ட்ரா.
ஓ!
உ- உள்ளுக்குள்ள இப்ப வந்துட்டு Parvathy offended by Sandra, Aurora offended.
ஓ! ஆமா.
அவங்க வந்துட்டு அந்த டாஸ்க் மாதிரி ஒண்ணு பண்ணாங்களே, எல்லாரையும் எழுத வச்சு கிழிச்சு கிழிச்சு போடுறது பண்ணாங்க.
எழுதி கிழிச்சு போடுறது. ஆமா.
உடனே வந்துட்டு அரோராவும் பார்வதியும் தாங்க முடியல, I can't handle rude people அப்படின்னு. அடுத்தடுத்த வார அடுத்து
you are so rude அப்படின்னு சொன்னாங்களே, அதனால தானா?
ம்.
You are so rude அப்படின்ட்டு.
ஆமா, you are so rude அப்படின்ட்டு அதுக்கு பிரஜன் முடிச்சிட்டாரு. அது என் ஒப்பீனியன் அப்படின்னு முடிச்சிட்டாரு. வெளியே அங்கிட்டு தனியா போயிட்டு பேசிட்டு இருக்கு அரோரா யாரு கூடயோ, I can't handle rude peoples அப்படின்னா அப்ப கிளம்பு. <laughs> சோ இப்ப வீட்டுல உள்ள எல்லாரும் வந்துட்டு சாண்ட்ரா சைடு திரும்ப போறாங்க.
எனக்கு
அவங்கள ப்ரொடெக்ட் பண்றதுலயே பிரஜினோட லைஃப் போக போகுது உள்ளுக்குள்ளன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆனா வெளிய சொல்ட்டு வந்தாங்க. இல்ல இவங்க தனி, நான் தனி தான். தனித்தனியா தான் கேம் விளையாட போறோம் அப்படின்னு தான் சொல்ட்டு வந்தாங்க. ஆனா உள்ள பிக் பாஸ் டீம் சும்மா இருக்காது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள கண்டிப்பா சண்டை வரத்துக்கு அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க. இத்தன வருஷம் இவங்க வந்து பாவம் வெளிய ஒண்ணா ஒரு சூப்பரான கப்புல்ஸா வாழ்ந்துட்டாங்க.
ம்.
உள்ள என்ன மாரி சண்டை போட்டு எப்படி போக போறாங்கன்னு தெரியல.
ஆமா,
அதே மாரி அவங்க
அதுதான் இது இது வந்துட்டு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஒரிஜினல் கப்பல உள்ள அனுப்புறது வந்துட்டு ஒரு விதத்துல நமக்கு பாக்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங், அவங்களுக்கு தான் வந்துட்டு கஷ்டம்.
ஆமா.
விஜய் சேதுபதியே சொல்லிதான் அனுப்புறாரு, உன்னை நினைச்சா எனக்கு பாவமா தான் இருக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லிதான் அனுப்புறாரு.
ஆமா.
பாப்போம். ஏன்னா வெளியில உள்ளவங்களுக்கு வந்துட்டு ஈஸி. அவர் வந்துட்டு இண்டிவிஜுவல் பிளேயர்ஸா நாங்க விளையாடுறோம்னு சொல்லி பிரஜின் சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் திட்டுவானுங்க, ஏன்னா ஒய்ஃபுக்கே சப்போர்ட் பண்ணாம இருக்க அப்படின்னு. சப்போர்ட் பண்ணாலும் உள்ளுக்குள்ள போயிட்டு ஃபேவரட்டிசம் பண்ற அப்படிம்பானுங்க. சோ இனிமே இருக்கு.
நாளையிலருந்து எனக்கு தெரிஞ்சு வரப்போற காலையில ப்ரோமோல இருந்து வைல்ட் கார்ட் கண்டஸ்டன்ட்ஸ் தான் உள்ள இருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். ஏன்னா அவங்க நெறைய பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ஆமா, ஒரு
இதுக்கப்புறம் அவங்க யாருமே சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு தான் நெனைக்கிறேன். காலையிலேருந்து ஓப்பன் பண்ற ஒரு ஒரு இதுவும் வந்து அதே மாரி பிரஜன் வந்துட்டு அ அவர் சொன்ன மாரி சீரியல் பண்றதெல்லாம் ஹிட்டு. படம் பண்றதெல்லாம் எதுவுமே ஓடல. அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட் அவர் நெனச்சா சீரியல்லயே அப்படியே லைஃப் ஓட்டி இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா படத்துல ஹீரோ ஆகணும், ஹீரோ ஆகணுன்ட்டு நெறைய படம் ஹீரோவா நடிச்சிட்டாப்ல. அதுக்குண்டான ரெகக்னிஷன் வந்து இன்னும் ப்ராப்பரா எதுவும் கிடைக்கல.
ஆமா. அவர் நடிச்சதுல ஒரு ரெண்டு படம் நல்லாவும் இருக்கும்.
இது
ஆனா இன்னும் வந்துட்டு ரெகக்னிஷன் கிடைக்கல. அதுக்காக போயிருக்காரு.
ஆமா. சும்மா ஒரு மேட்டர் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு இது வெளிய தெரியாது. அ வெளிய இதுவரைக்கும் சொன்னதில்லன்னு நெனைக்கிறேன்.
ம்.
பட் எனக்கு என்ன அ விஜய் சேதுபதி அவரும் பிரஜனும் எப்படி கொஞ்சம் குளோஸ் அப்படின்னா, ஆ அதாவது இவர் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு கிடையாது.
ம்.
இவர்கிட்டயும் அந்த வாய்ப்பு வந்தது. அப்ப பிரஜன் மிஸ் பண்ணிட்டாப்ல. என்னன்னா, ஆ தென்மேற்கு பருவக்காற்று படம் வந்ததுல்ல.
ஆமா. விஜய் சேதுபதி ஃபர்ஸ்ட் படம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் படம்னு நெனைக்கிறேன் விஜய் சேதுபதிக்கு.
ஃபர்ஸ்ட் படம் விஜய் சேதுபதிக்கு.
அது பிரஜன் தான் பண்ண வேண்டியது.
ஓ!
ஆமா. அ அது வந்துட்டு பிரஜன் கிட்ட வந்துட்டு இவரு டைரக்டரே சொல்லியிருப்பாரு. நான் நெறைய பேர பார்த்தேன். சில பேர் அங்கங்க இதாயிடுச்சு. அந்த மாரி வந்து இவர் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்ல. இது தாண்டி அ பிரஜன் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது ஒரு மேட்டர் சொன்னாப்ல.
ம்.
ஆனா எந்த படம்னு சொல்லிக்கல. அதுக்கப்புறம் குளோஸ் ஆனம்போது ஒரு படம் பேர் சொன்னாங்க. இது தாண்டி பயங்கரமான அடி வந்து என்னன்னா, விஜய் சேதுபதிக்கு டர்னிங் பாயிண்ட்டா இருந்த ஒரு படம்.
ம்.
அவருக்கு அவருக்கு கெ கரியர்லயே ஒரு டர்னிங் பாயிண்டான படம் வந்து சூது கவ்வும்.
ஆமா.
அது பிரஜன் பண்ண வேண்டிய படம் தான் அது.
ஓ! அப்ப பிரஜின் மிஸ் பண்ண ரெண்டு சான்ஸ் தான் விஜய் சேதுபதிக்கு பாசிட்டிவா போயிருக்கு.
ஆமா, ஆமா. அதாவது இந்த இது பிரஜன் தான் பண்ணணும் அப்படின்ட்டு இல்ல. அந்த பிரஜன் லிஸ்ட்ல நெறைய பேர்லாம் இருந்தாங்க.
அந்த கன்சிடரேஷன் லிஸ்ட்ல அவரு இருந்திருக்காரு.
நெறைய பேர் இருந்தாங்க. இது சாந்தனு இருந்தாப்ல, பாக்கியராஜ் இருந்தாரு.
ம்.
ஐ மீன் சாந்தனு, பரத்து.
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் யாரோ ஒரு ஹீரோ. அ இவங்களும் அந்த டைமும் ஃபேமஸ் இல்ல. அந்த டைம் சாந்த் இவரு பிரஜன் கொஞ்சம் ஃபேமஸா இருந்தாப்ல.
ஆமா.
இந்த சீரியல் பண்ணிட்டு, இது பண்ணி நல்லா ஃபேமஸா இருந்தாரு. அப்போ கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்ல. அ பிரஜன். பிரஜன் வந்துட்டு அந்த டைம்ல கிராமத்து ஹீரோவா ஒரு படம்லாம் பண்ணியிருப்பாப்ல. இந்த அ தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்ற ஸ்டைல்லயே வேற ஒரு படம்லாம் பண்ணியிருப்பாரு. அப்ப இவரும் புதுசு.
ம்.
டைரக்டரும் புதுசு அப்படின்றதுனால பிரஜன் அந்த அளவுக்கு அது கன்சிடர் பண்ணலையா என்னன்னு தெரியல. நெறைய பேர் அத விட்டு போன வாய்ப்பு தான் விஜய் சேதுபதிக்கு வந்தது.
ரைட்டு.
ஆ கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே புஷ் பண்ணி, புஷ் பண்ணி ஒரு இப்போ என்னடான்னா அதான் ரெண்டு பேரும் ஃபிரெண்ட்ஸ். வாடா போடான்னு சொல்லிக்கிற மாரி ஃபிரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே. பட் இப்போ அ அந்த குட்டி குட்டி சான்ஸ் கிடைச்சு இப்ப விஜய் சேதுபதி வேற லெவல்ல இருக்காப்ல. அந்த அந்த கொஞ்சம் இதெல்லாம் இருக்கும்.
ஆமா.
நம்போ நம்மளும் இந்த மாரி ஸ்டேஜ்ல இருந்திருக்கணுமே. நம்ப அந்த ஸ்டேஜ்ல மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்றது இருக்கும்.
ஓகே. நம்மளும் இந்த லெவலுக்கு பெரிய ஆளா இருக்க வேண்டிய ஆள் தான் அவரும்.
ஆமா. அது அதுதான் இப்போ இந்த
ஏன்னா இப்ப கணக்கு போட்டு பார்த்தோம்னா, உள்ளுக்குள்ள இருக்கிறதுலயே பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்டுனா பிரஜின் தான்ல.
ஆமா. அதாவது பிரஜன் வந்துட்டு அ எல்லா ஆங்கிள்லயும் இப்போ பார்வதி வந்துட்டு ஆங்கர் அப்படின்னா, பிரஜன் ஆங்கரா இருந்திருக்காப்ல.
ம்.
ஷோ ப்ரொடியூசரா இருந்திருக்காப்ல. சீரியல்ல இப்போ இன்னும் சில நெறைய பேர் சீரியல் ஆர்டிஸ்ட்டா இருக்காங்கன்னா, பிரஜன் சீரியல்ல ஹீரோவா நடிச்சிருக்கான்.
சீரியலும் பண்ணியிருக்காரு.
அ அப்புறமா
விஜய் டிவி சீரியல லான்ச் பண்ணதே அவரு தானே.
ஆமா. இப்ப இப்ப இன்னைக்கு உள்ள வரும்போது ஒரு பாட்டு போட்டாங்கல்ல, அந்த பாட்டும் ரொம்ப இன்னி வரைக்கும் ட்ரெண்டுன்னா அது பிரஜனுடைய பாட்டு தான்.
ஆ. ஆமா. பிரஜினோட பாட்டு.
அது வந்துட்டு பயங்கர ஃபேமஸான ஒரு பாட்டு.
விஜய் ஆண்டனி கம்போஸ் பண்ண பாட்டு அது.
ஆமா. சீரியலுக்குன்னே ஃபர்ஸ்ட்டு கம்போஸ் பண்ண பாட்டு. ஆமா. அது பயங்கரமான சாங்.
ம்.
அதுக்கப்புறம் ப இப்ப வந்து படத்துல ஹீரோ இந்த நடிப்பரக்கன் நடிப்பரக்கன் சொல்லிட்டு இருக்க மாரி, ஹீரோவா நடிச்ச படம் வந்துட்டு இவர் நெறைய படம் ஹீரோவா நடிச்சிருக்காரு.
ஆமா.
அந்த இந்த படம் ஒண்ணு வந்தது. ஆ பழைய வண்ணாரப்பேட்டை அப்டின்ற ஒரு படம். அந்த படத்துல இருந்து தான் மோகன்ஜியும் மோகன்ஜியும் உள்ள வெளிய வராப்புல.
ஆமா. பழைய வண்ணாரப்பேட்ட அது.
அந்த படத்துல இவர் தான் ஹீரோ. அப்ப வந்து ரிஷி கூட தெரியாது. அதாவது அஜித் ஷாலினியோட தம் அண்ணன். அவரு கூட பெருசா ஃபேமஸ் இல்ல.
ஆமா. அவரும் மோகன்ஜியும் கூட கனெக்ட் ஆவல. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்துட்டு ப பழைய வண்ணாரப்பேட்டைய வச்சு தானே அப்புறமேல் தானே திரௌபதி.
ஆமா. இவரு இ ஆமா, ஆமா. அதுக்கப்புறம் தான் அப்படியே தனித்தனியா வந்துட்டு பண்ணாப்ல. சோ இந்த மாரி ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பயங்கரமா போனோம். மேபி இந்த பிக் பாஸ் எப்படி கை குடுக்கும்னு தெரியல. அ கொஞ்சம் ஃப்ரெண்டா பார்க்கும்போது அந்த விஷயத்துல கொஞ்சம் பயமா இருக்கு. அ இதுவும் மேல தூக்கி விடுமா? இல்ல எப்படி மாறும் அப்படின்ற மாரி தெரியல.
அவரு தனியா போயிருந்தாருன்னா கூட வந்துட்டு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும்.
ச செம்மையா விளையாடுவாப்ல.
சரி ஹேண்டில் பண்ணுவாரு அப்படின்னு.
ஆமா.
ஏன்னா எ எனக்கு எத வச்சு தெரிஞ்சுச்சுன்னா, உள்ளுக்குள்ள போனோனே வந்துட்டு சாண்ட்ரா பேச ஆரம்பிக்கும்போதே அவர் சொன்னாரு.
ஆமா.
இரு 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 எதுவும் பேசிறாத அப்படின்னு. ஆனா அவங்க பேசிட்டாங்க.
ஆமா.
சோ அவரால அவர் கேம கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்ப இன்னொருத்தவங்களையும் கூட்டு போயிருக்காரு. அது எப்படி போய் இருக்க போகுதுன்னு தெரியல.
அது கஷ்டம். இதுக்கப்புறம் அந்த திவ்யா கணேஷு, அ கமருதீன் பத்தி என்ன வதந்தி கிளப்பி என்ன சொல்லப்போகுதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்கவு.
இல் இப்ப உள்ள போனோம்னா வந்துட்டு அவங்க டெக்கோரம் கிளாஸ் எடுத்திருக்காங்க.
ஓ!
அது உள்ளுக்குள்ள தேவதான். அ தேவைப்படுற கிளாஸ் தான். அத எடுத்திருக்காங்க. அதுக்குள்ள பிஆர் ஒர்க் ஸ்டார்டட். அ திவ்யா கணேசன் என்னடா உள்ள போனோனே நெகட்டிவா அப்படின்னா, அதுக்குள்ள வந்துட்டு குயின் ஆஃப் பிக் பாஸ் அப்படி இப்படின்னு சொல்லி மீம்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆ.
அவங்க சொன்னத செஞ்சுட்டாங்க அப்படின்னு.
அய்யய்யோ! ம். இதுக்கப்புறம் இந்த பார்கவ். இந்த பார்கவ் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அவரும் கொஞ்சம் வேற மாரி போயிருக்காரு. பிக் பாஸ் நல்லா தெரிஞ்ச ஆளு.
ஆமா. அவருக்கும் பிக் பாஸ் வந்து எப்படி நடக்கும் எல்லாம் தெரியும்.
ஆமா. அவரு போயிட்டு என்ன மாத்த போறாரு, என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஓகே தான் இருக்கு. அதாவது இந்த கன்டெஸ்டன்ட் உள்ள வரதுக்கு முன்னாடி, இவங்க என்னடா பண்ணுவாங்க அப்படின்ற மாரி இருந்தது. இப்ப உள்ள போனதுக்கு அப்புறம் ஓகே ஏதோ ஏதோ பண்ணுவாங்க அப்படின்ற மாரி தான் இருக்கு.
ம். ஓகே பண்றாங்க.
ஆமா. சோ அது போக போக தான் தெரியும்.
இப்ப வந்துட்டு ஆளாளுக்கு வந்தோனே செஞ்சு விட்டாங்க. அவங்க மீதி இருக்க கண்டஸ்டன்ட்ஸ எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படின்றத தான் நம்ம வர நாட்கள்ல பார்க்க போறோம்.
எஸ்.
பார்ப்போம்.
இதுதான் இந்த சாட்டர்டே சண்டேக்கான எபிசோடு. நாளைக்கு இதே நேரத்துல நம்ம சந்திப்போம். எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. Bye bye முடிச்சுப்போம்.
பாய். பாய், பாய்.
பை.